நம்ம கார்டன்லேருந்து இன்றைக்கி என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. க்ரௌண்ட் கார்டனில் செடிக்கு அப்படியே தண்ணி விட்டுட்டு மிளகாயிலேருந்து கொஞ்சம் மிளகாயெல்லாம் பறிச்சாச்சு, இருக்கிற கீரை எல்லாம் பறிச்சாச்சு. ஸ்டார் ஃப்ரூட் நிறைய இந்த பிஞ்சு ஸ்டேஜில் இருக்குங்க. மரத்தில் அடுத்தடுத்து கீழாலேயே காய்கள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிச்சு. மரம் ஃபுல்லாமே காய் வச்சிருக்கு. மரமும் இலைகளும் பச்சையாக இருக்கிறனால காயும் பச்சையாக இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். நம்ம கார்டன்லேருந்து ஒரு பப்பாளி தானாக கீழே விழுந்துருச்சுங்க காய். இந்த பப்பாளி மரத்துலேருந்து பார்க்கல. எலுமிச்சம்பழம் இன்னும் ரெடி ஆகலை, காயாக தான் இருக்குது. இன்றைக்கி சீத்தாப்பழம், பச்சை மிளகாய், ஸ்டார் ஃப்ரூட் ரெண்டு, ஆரஞ்சு கொஞ்சம், சூப்புக்கு முருங்கைத்தழை, பொரியலுக்கு கீரை, ஒரு பப்பாளி, இதெல்லாம் அறுவடையாக இருக்குங்க. நம்மளோட கார்டன்லேருந்து எடுத்த ஃப்ரெஷ்ஷான அறுவடை. பழம் பாருங்கள், மரத்துலேயே பழுத்துருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரத்துலேயே பழுத்ததுனால ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சீத்தாப்பழம். இங்கே பாருங்கள் சீத்தாப்பழம். இன்றைக்கி நமக்கு நல்ல ஒரு அறுவடை இருந்துச்சுங்க கார்டன்லேருந்து. அப்படியே இன்றைக்கி செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்ருக்குறோம். மழை பெஞ்ச மாதிரி இருக்குது, இருந்தாலும் சீக்கிரம் ட்ரை ஆயிடுது. ஓஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணி விடுறோம். செடிகளுக்கு தேவையானதெல்லாம் இந்த ட்ரேல தாங்க இப்படி போட்டு விதை போட்டு முளைக்க வச்சு எடுக்க எடுத்து நடவு பண்ணிடுறோம். விதை செடிகள் நிறைய முளைக்க போட்டிருக்குன்னு சொன்ன பாருங்கள். நமக்கு இந்த அத்தியெல்லாம் விதை செடியாக கிடச்சதுங்கும் போது ரொம்ப ஆச்சரியங்க. ரெண்டு மூணு நாற்று கிடச்சது நம்ம கார்டன்லேயே சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. பாருங்கள், இது எல்லாமே விதை செடிகள் நமக்கு விதை போட்டு முளைக்க வச்சது. நான் நாவல் பழம், ஜம்போ நாவல் மரம் காமிச்சேன் பாருங்கள், அதுலேருந்து விதை போட்டது. இந்த ராமேஸ்வரம் போயிட்டு வந்து காசா லட்டுன்னு சொல்லி ஒரு வெரைட்டி காமிச்சேன் பாருங்கள், அதோட கன்று இது. நம்மளோட காந்தாரி மிளகாய், அவக்கேடோ பழங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பாருங்கள். ம பழங்கள் கிடைச்சா எப்பயுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல கொழுப்புச்சத்து புரதச்சத்து உள்ள பழம் அவக்கேடோ. இங்கே பாருங்கள், அவ்வளோ விதைகளையும் நம்ம மிஸ் பண்ணாமல் செடிகள் போட்டு வளர்த்தாச்சு. விதை செடி இதை கொழுந்துகளை கிள்ளி விட்டு வளர்த்தோம்னாவே நமக்கு நிறைய அவக்கோடா செடி விதை செடி கிடச்சிரும். நம்ம பாருங்கள், இவ்வளோ வெரைட்டிஸ் மாலை எல்லாத்துலேயுமே விதை செடி உருவாக்கியிருக்கிறேன். இது வாட்டர் ஆப்பிள் கூட விதை செடி தாங்க. இது ரெட் கலர். இதில் ஒட்டு போடணும். ஒட்டு போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போடுறேன், எடுத்து நடவு பண்ணணும். அந்த மாதிரி எடுத்து நடவு பண்ண தான் இந்த டேபிள் ஆரஞ்சும் இப்போ இந்த அளவுக்கு மரம் வந்து வளர்ந்து காய் வச்சிருக்கு.
அவக்காய் பாருங்க, இது எல்லாமே இப்போ விதை செடி போட்டு முளைச்சது தான். ட்ராகன் ஃப்ரூட் செடி பாருங்க, பாம்பு மாதிரி படர்ந்து சாலையில் எப்படி மேலே போயிட்டுருக்குன்னு. இன்னும் பூ வைக்கல. ரெண்டு கலர் இருக்குது, இதில் ஒயிட்டும் ரெட்டும் ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கு, மேலே போயிட்டுருக்கு. இந்த மைசூர் மல்லி வளர்க்குறது ரொம்ப பாடாக இருக்குதுங்க. மாவு பூச்சி தொல்லை அதிகமாகிடுது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். நம்மளோட மாயன் கீரை செடி இதெல்லாம் நல்லா தழைஞ்சிருக்கு. கீரை வகையில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி செடிகளை நம்ம வீட்டு பக்கத்துலேயே இடம் இருக்கும்போது வச்சிட்டோம்னா அப்பப்போ அறுவடை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மாயன் கீரை, முருங்கைக்கீரை, அது கீழே வந்து மணத்தக்காளி கீரை செடிகள் இதெல்லாம் அறுவடை பண்ணி தட்டத்தில் வச்சுட்டேங்க. அதனால் செடி எல்லாமே மொட்டையாக இருக்குது. ஸோ அறுவடை பண்ணி எடுத்து வச்சாச்சு. மரங்கள்லாம் இப்படி வளர்ந்து நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மரங்கள்லாம் நானே நடவு பண்ணி ஒரு நாள் கூட இது வரைக்கும் ஒரு ஆள் விட்டு கூலி கொடுத்து நான் வேலை செய்யவே இல்லை. ஒவ்வொரு மரக்கன்றும் நானே டைம் ஸ்பெண்ட் பண்ணி வளர்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைம் போகலை அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லை, நமக்கு டைம் பத்தலை, அந்த மாதிரி தான். எலுமிச்சம்பழமெல்லாம் விலைக்கே வாங்கி பழகி இப்படி மரம் வளர்ந்து நம்ம வீட்டில் இப்படி நிற்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இந்த சப்போட்டா மரமே இவ்வளோ அளவு வளர்ந்துச்சு, இன்னும் பூ வைக்கல. விதை செடிங்காட்டியும் செடி தான் வளர்ந்து நிற்கிது. பப்பாளி மரங்கள், வாட்டர் ஆப்பிள் மரம்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு பாருங்கள், போயிட்டே இருக்குது. இந்த வருஷம் கட்டாய கவாத்து பண்ண மாட்டிருக்கு, இல்லைன்னா பழம் பறிக்க முடியாது. நம்மளோட வாட்டர் ஆப்பிள் மரம் அடுத்த ஸ்டேஜுக்கு தயாராகிட்டாங்க பாருங்கள். த கொழுந்து விட்டு நல்லா தலைய ஆரம்பிச்சிருச்சு, மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இருங்க க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். வேலியில் எல்லா ஓரமும் இந்த சீத்தாப்பழம் மரம் தாங்க. ஒரு இருபது சீத்தாப்பழம் மரக்கன்னாவது நம்மகிட்ட இருக்கும், நாட்டு சீத்தா. இங்கே பாருங்க, அழகி ரெடி ஆயிட்டாங்க அடுத்த சீசனுக்கு. ஒரே எல்லா கிளைகளும் பூ தான். இதோ ஃபுல்லாக பூ வச்சுட்டாங்க. வாட்டர் ஆப்பிள் அழகாக இருக்குங்கள பார்க்குறதுக்கே. அடுத்தடுத்து ரெண்டு ரெண்டு மாதத்தில் ரெடி ஆகிறாங்க இந்த வாட்டர் ஆப்பிள். மரம் ஃபுல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னவாக பூவாக வச்சுருக்குதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாக இருக்குது. என்னமோ எல்லா பழமும் பழுக்குது, இருந்தாலும் வாட்டர் ஆப்பிள் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நம்ம வாட்டர் ஆப்பிள் மரம் எவ்வளோ பெருசாக இந்த தடவை வளர்ந்துட்டாங்கன்னு. மழையும் பெய்யறனால நல்லா வளர்ச்சி. நம்ம வாழை மரம் அளவான தார் வச்சிருக்கு. ஆடி மாதத்தில் விதைச்சதே இந்த பூசணி கொடி மட்டும்தாங்க. பூசணி கொடி சப்போட்டா மரத்துக்கடியிலே பீக்கங்கொடி போட்டுட்ருக்குங்க. இன்னும் காய்ப்புக்கு வராதனால இந்த மரத்தில் அப்படியே படர்ந்துடும். சீசன் முடிஞ்சோன்னா கொடியை பிடுங்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், அடுத்தடுத்த ஸ்டேஜில் பப்பாளி கன்று எவ்வளோ மரம் இருந்தாலுமே அடுத்தடுத்து வளர்த்துட்டு தாங்க இருக்கிறேன். பப்பாளி கன்று பாருங்கள், அடுத்தடுத்த ஸ்டேஜில் இருக்கும். நமக்கு கிடைச்ச அத்திப்பழ கன்று எடு கவரில் எப்படி வளர்ந்து நிற்கிது பாருங்கள். பெரிய அத்தி. அவக்கோடா மரமும் இந்த தடவை நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. எலுமிச்சம்பழம் எல்லாமே இந்த மாதிரி காய் ஸ்டேஜில் தான் இருக்குது. மரத்தில் கீழாலேயே காய் இருக்குதுங்க. பச்சையாக இருக்கிறனால மரத்தில் தெரிய மாட்டேங்குது. நல்லா காய் வச்சிருக்குது. இப்படி ஒரு சந்தோஷமான அறுவடை முடிச்சுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளே விளைவிச்சு மரங்களை நட்டி இந்த மாதிரி கீரை பழங்கள் எல்லாம் அறுவடை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செடி மரங்களை நட்டு வச்சு நமக்கு வீட்டுக்கு தேவையானதை அறுவடை பண்ணலாங்க.